கடைசியில அண்ணன் நம்மளை இப்படி பண்ணிட்டாரே என்று அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர்கள் சோகமாகி உள்ளனராம். அத்தனை பேரும் அல்ல, 8 பேர் மட்டுமே. 20 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடத்தப்படலாம் என்ற ஒரு பேச்சு போன ஆண்டு தமிழகத்தில் நடந்தது. அப்போது மதுரையில் 18 தகுதி நீக்க எம்எல்ஏக்களுடன் டிடிவி தினகரன் ஆலோசனை நடத்தினார். இனிமேல் என்ன செய்யலாம், நீங்களே சொல்லுங்கள். வழக்கில் மேல்முறையீடு செய்யலாமா அல்லது தேர்தலை சந்திக்கலாமா? எதுவானாலும் சொல்லுங்கள், நான் தயாராக இருக்கிறேன் என கூறினார். இதற்கு ஆதரவாளர்கள், தேர்தல் செலவை கட்சி பார்த்து கொள்ளும் என்றால் நாங்கள் இன்னும் எத்தனை தேர்தலை வேண்டுமானாலும் சந்திக்க தயார் என கூறினார்கள். இதனை கேட்டதும் தினகரனுக்கு முதல் ஷாக் வந்தது. ஏனெனில் அப்போதே செலவு செய்ய அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தரப்பில் பணமில்லை என சொல்லப்பட்டது. பிறகுதான் கடந்த 18ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தலும் 18 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் நடப்பதாக அறிவிக்கப்பட்டது. இதனால் செலவு செய்வது யார் என்பதில் திரும்பவும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஏனெனில் கண்டிப்பாக அதிமுகவும் திமுகவும் பணத்தை உள்ளே இறக்கும்போது அதற்கு சரிசமமாக நாமளும் இறக்க வேண்டும் என்று ஆதரவாளர்களும் வேட்பாளர்களும் டிடிவியிடம் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுக்கு இணையாக செலவு செய்ய தங்களிடம் பணம் இல்லை என்றும் செலவு முழுவதையும் கட்சியே ஏற்றுக்கொண்டால் நன்றாக இருக்கும் எனவும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தலைமையோ வேட்பாளர்கள் பாதி செலவு, கட்சி பாதி செலவு என சொல்லிவிட்டது. இதனையடுத்து வேட்பாளர்களும் இருப்பதை வைத்து அங்கே இங்கே புரட்டியும் செலவை சமாளித்து தேர்தலை முடித்துவிட்டனர். இந்த நிலையில் அடுத்த ட்விஸ்டும் அரங்கேறியிருக்கிறதாம். அதாவது 18 பேரில் 10 பேருக்கு பேசிய காசை தினகரன் தரப்பு கொடுத்துள்ளதாக சொல்கிறார்கள். அதே சமயம் மற்ற 8 பேருக்கும் காசு தரப்படவில்லையாம். தலைமை தெரிவித்தபடி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்களுக்கு 20 கோடி ரூபாயும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு 8 கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏன் 10 பேருக்கு மட்டும் காசு என்று விசாரித்தால், அதாவது 18 பேரில் இவர்களுக்குத்தான் ஓரளவுக்கு வெற்றிக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் வாக்குகளை பெறும் சாத்தியம் உள்ளதாகவும் தலைமை கணக்கிட்டு இவர்களுக்கு பணம் கொடுத்திருக்கிறது. மற்ற 8 பேரும் தேராத நிலையில் இருப்பதால் தான் காசு தரப்படவில்லையாம். இதனால் இந்த 8 பேரும் ஷாக்காகி உள்ளனராம். அதே சமயம் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கின்றனராம். இனி அடுத்து 4 தொகுதி இடைத்தேர்தல் வருகிறது. அதிலும் இதே ஃபார்முலாவை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஃபாலோ செய்யுமா அல்லது கடைசி கட்டமாச்சே முழுக்க இறக்கி ஆழம் பார்த்து விடலாம் என நினைத்து காசை வாரி இறைக்குமா என தெரியவில்லை. மொத்தத்தில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஒரு முடிவோடு தான் இருக்கிறது போல தெரிகிறது.